வணக்கம் மாணவர்களே. வகுப்பு 7. அதில் தொழில் பெயரை பார்த்தோம். தொழில் பெயருடைய வகைகளை பார்த்தாச்சு. இல்லை விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நடத்தல், உண்ணல் அப்படின்னு ரெண்டு உதாரணம் எழுதியிருக்கேன். இந்த நடத்தல் அப்படின்றதுல இந்த நட அப்படின்றது என்னது? ஒரு செயல். உண் அப்படின்றது ஒரு செயல். இப்போ நட உண் அப்படின்றது ஒரு செயல்னு சொல்லலாம், இல்லாட்டி வினைன்னு சொல்லலாம். வினைன்னு சொன்னால் ஒன்று தான், செயல் சொன்னால் ஒன்று தான். இந்த வார்த்தையில் நட அப்படின்றதும் இந்த வார்த்தையில் உண் அப்படின்றதும் வினைப்பகுதி. இந்த தல் அப்படின்றது இருக்கு இல்லையா, இந்த தல் இது வந்து உண்ணல் அப்படின்னா ஆ ஆ இல் அல், தல் அல் அப்படின்றது விகுதி. விகுதி என்பது அந்த வார்த்தையினுடைய கடைசி பகுதி விகுதி. இது ரெண்டு வந்து என்ன செய்யுது? இந்த வார்த்தையினுடைய விகுதி. இப்போ தொழில் பெயராக அது அமையுது. அதாவது விகுதி வந்து அது தொழில் பெயராக அமையுது. அதாவது வினை பகுதியுடன் தொழில் பெயர் விகுதி சேர்த்து வருவது. வினை பகுதின்னு என்னன்னு சொன்னேன், இதுதான் வினை, இது வந்து வினை. இந்த வினை பகுதியுடன் தொழில் பெயர் விகுதி பெற்று வருவது. நடத்தல் என்பது ஒரு தொழில். இந்த தொழில் பெயர் வந்து அல் அப்படின்ற விகுதி பெற்றிருக்கு. உண்ணல் அப்படின்றது ஒரு தொழில், ஒரு வேலை. அது வந்து இங்க இருக்கக்கூடிய அல் அப்படின்றது விகுதி பெற்று இருக்கிறது. இவ்வாறு விகுதி பெற்று வருவது விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னு அழைக்கப்படும்.